கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரியாக செய்ய மாநில அரசு தவறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கரூர் சம்பவம் ஒரு விபத்து அல்ல என்றும் அது முறையற்ற திட்டமிடல் மற்றும் அலுவலர்களின் அலட்சியத்தால் நடந்தது என மக்கள் கூறுவதாக ஆங்கில நாளிதழில் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டியுள்ளார். கரூர் துயரத்திற்கு காரணமான தமிழக அரசை கண்டிக்க திராணியில்லாதவர்கள் இந்த செய்தியை காண வேண்டும் என்று கூறியுள்ள அவர், மக்களை கூட்டத்தில் அனுமதித்து நெரிசலை ஏற்படுத்தியது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டத்திற்கு முன்னதாக எவ்வித பாதுகாப்பு திட்டமும் இல்லாதது இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டுமென ஆளுங்கட்சியால் செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அளவுக்கு அதிகமாக மக்கள் கூடுவதை தடுக்காமல் காவல்துறை வேடிக்கை பார்த்தது ஏன் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.